பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா அதானே.
எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அடக்க முடியாத அளவுக்கு ஆட்டம் போட்டு அடாவடித்தனம் பண்ண அலப்பறையான அனிமல்களோட சம்பவங்களை தான் காமெடியான பல வேலைகளை பார்த்து கண்டபடிக்கு சிரிப்பு காட்டினேன். காவடியான விலங்கு பயப்பிள்ளைங்க காணொலிக்குள்ள காத்திருக்குங்கிறதுனால எடிட்டர் அவரு வெளுத்து வாங்க.
யாருக்கு இன்ட்ரோவ? ஆஹா, சாப்ஸ் சாப்ஸ் தான்யா. சுக்கு மிளகு சீரகம்.
இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன், அது வேறதான்.
அடாடாடா, எலும்பு சேர்ந்து வந்து அரோமா வருது,
வாயில அசிங்க அசிங்கமா வருது.
அருமையா வருது. ஓய் ஓய், தக்காளி இறங்குனா கிழிச்சு கோட்டை நாளாக்கிடுறேன்.
No bro,
காளை மாடுன்னு தெரிஞ்சும் பால் கறக்கவா வர?
I don't know bro.
பாவம் தெரியல.
செல்ஃப் லவ் அப்படித்தான்.
லேட் நைட்ல எங்கேயோ பிரியாணி கிடைக்கும்னாங்க. யார் இந்த ஆண் அழகர்? ஹலோ சார், பாக்குறதுக்கே பக்காவா இருக்கீங்களே. நான் லேடியா இருந்தா உங்களுக்கு உம்மா கொடுத்துருப்பேன். இப்பவும் தப்பு இல்லை. புதுவிதமான பானமா இருக்கு. புரோட்டீன் பாடி என்ன பண்ணியா இருப்பாது?
A few moments later.
புது விதமா தான் இருந்தது. பறந்தா இப்படித்தான் இருக்கும் போல. பரவாயில்ல.
அது ஒண்ணும் இல்ல, ஃப்ரெண்டு லவ் மேட்ரு காண்டாயிட்டாப்ல.
மூதேவி காதலுக்கு காதல் எழுதுது.
ஏய், பர்சனல் லெட்ரு பார்க்காத.
ஆமாமா, என் கோமணம் பறக்கிறது.
அது எங்கோ மனம் பறக்கிறது.
விலகுன மாதிரிதே.
புரிதல் வருதல் தானே.
மனுஷ பைய வாழ்க்கை நான் நினைச்சதை விட நல்லா வசந்தமா தான் இருக்கு. ஒத்துமைதான் பழம் தரும்.
உறக்க சொன்னீங்க தோழர்.
அங்க காவலுக்கு ஆளை போட்டிருக்காங்க.
நீ எல்லாம் செக்யூரிட்டின்னு சொன்னா சந்தேகமா இருக்கு. ஐடி எடு. வேணா விடு.
மேடம், நானாவது அப்படி போய் நவுந்து உட்காரவா? சை,
அங்க லேண்டிங்ல பிரச்சனை.
என்னங்க இது? மலேரியாக்காரனுக்கு வந்த சோதனை. ஊசியை கொண்டு போக முடியல, ஆசையா வேற இருக்கு.
Power plus security. வெளியே வச்சா வியாபாரம் நடக்குமா?
ஏங்க ஏங்க, காரெல்லாம் கடைக்குள்ள விடக்கூடாது. பார்க்கிங்ல இடம் இருக்கு பாருங்க.
ஆமேனா என்ன மெதுவா போகணுமா?
வேகமாவும் போவோம், தக்காளி வேலி ஏறியும் போவோம். முயலால முடியுமா? இல்ல, ஒன்னும் சொல்லல.
அது இன்சூரன்ஸ் ஃப்ராடு. கடுமையான காயம்,
எப்படி 1 லட்சம் செலவாகும்.
பயம் புரிஞ்சுக்கிட்டான்.
ஆளு ஆளு ஆளு, இங்க வா.
என்ன?
யோசிச்சு பார்த்தா மனுஷங்க குரங்க விட அதிகமா வாழைப்பழம் சாப்பிட்றாங்க.
ஆமா ஆமா, ஆனா இங்க வா. எங்க ஊர்ல வாழைப்பழம் மட்டும் இல்ல, குரங்கையும் சாப்பிடுவோம்.
ஆத்தாடி, சகவாசம் சரியில்லை.
அவன் உதவிக்காக தான் உட்காந்துருக்கான்.
5 4 எவ்வளோ?
ஓய் ஓய் பாபா, பெல் அடிச்சா சோறு போட வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது.
அவன் உதவிக்காக உட்கார்ந்திருக்கான்.
ஆல்ரெடி 2 தடவை
மஞ்சள் அஞ்சாவது.
வயிறு வீங்கிருக்கே, பறக்க முடியுமா உன்னால? குருட்டு பயல். எல்லாரும் கிளி கிளிக்கிறாங்க, என்னத்தை கிழிச்ச?
அங்க திருப்பி செஞ்சாங்க.
ஆஹா, அடுத்தவனை எழுப்பி விட்டுட்டு உறங்குறது என்ன இன்பம். பாட்டை மாத்துங்க.
ஏண்டா வாழை கட்டி பாலை கறந்து போர் அடிக்குதுடா மாடா இருந்து.
பாயிண்ட் தானே. அது மேஜிக் மங்கி.
போர்வையா போட்டு மூடும் ஒரே போடு.
என்ன மோனே,
அனிமல்ஸே மதிக்கும் அக்காவை.
எப்படி எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணுது? அதுக்கெல்லாம்
வேற யாருக்கு மரியாதை வேணும்?
அது பல நாள் பகை.
யாரு கோட்டுன்னு இன்னைக்கு தெரிஞ்சிடும். ஒத்துக்கிறேன், நீதான்
பொசுக்குன்னு முடிஞ்சது.
டிரான்ஸ்பர்மேஷனை போட்டு காட்டுற.
முக்காத வந்துட போகுது.
நான் கஷ்டப்படுறது உனக்கு காமெடியா இருக்கு.
விளையாட்டு
1.5 லட்சம் ரூபா கம்ப்யூட்டருக்கு உள்ள பூந்தா தெரியும் விளையாட்டு.
பிறண்டா போயிருச்சு, பரண்ட வேண்டியதா ஆயிருச்சு.
பழகன பாவத்துக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குமோ.
பேசுனா ஸ்பாட்டை விட்டுருவா. அங்கதான் அங்கதான். கரெக்டா கரெக்டா சொரிடா. சொரிய கூட லாய்க்கலடா.
நேரம்டா.
அது ஆழ்ந்து சிந்திக்கும்.
ஜெயில இருக்கவங்களுக்கு நேரத்துக்கு சோறு கிடைக்குது, ரோட்ல இருக்கவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்?
மகானே,
இது வரைக்கும் நம்ம பார்க்காத மூவா இருக்கே, கணிக்க முடியாத மாதிரி இருக்கே, புது காம்பினேஷனா இருக்கே. எவ்வளோ நறுக்குன்னு சூப்பரா மஜாவா இருக்குது தெரியுமா? இருக்கிற நாளும் காலா இருந்தாதான் தெரியும்.
ஆமாமா, அங்க என்ன ஓட்டம் என்னென்னமோ ஓட.
சேவல்லையே செதுக்கப்பட்டவன் நீ. உன் கொண்டைய பார்த்தாலே கோழி எல்லாம் முட்டை போட்டுரும். எல்லாத்துக்கும் காரணம் காடு. என்ன வேலைப்பாடு.
தக்காளி எப்படி இருந்தாலும் கிலோ 400 ரூபா தான்.
இவன் வேற.
அவன் சண்டைக்கு துணிஞ்சவன்.
ஏய் ஓய் ஏய் ஓய், அது
சவுண்டுக்கு சரிஞ்சவன். பெட்டா இருந்தாலும் பிரைவசி வேணும்ல.
என்ன லுக்கு? புதுசா போறேன் அப்படித்தான் இருக்கும். பழகிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்காம அங்கிட்டு போ. அலம்பி விட்டு போ.
அவன் அவனுக்கு அவன் அவன் பிரச்சனை.
பார்சல் கரடி
மனுஷன்
ரெண்டும் டேஞ்சரானது. அங்க குரல்ல கிச்சு கிச்சு. பெப்பர் சிக்கன் சாப்பிட்டா சாரி பாஸ்.
அடக்க முடியாத அன்பு.
அமிதாப் பச்சனா?
அப்படியே ஒண்ணு வச்சேன்னா
அங்க அன்பு அலைப்பாய.
அலை கடல் அல்ல.
அந்த கடவுளும் வந்தாலும் பிரிக்க முடியாது.
போனான் கூட எங்க போன?
உனக்கானுக்கு உனக்கு என்ன லிங்கு?
அம்பிடுவேன்.
இந்த இருக்கு தொட்டி.
அவர் குறி வச்சு கொட்டி.
எவன்டா அவன் மக்காத குப்பைய போட்ட மாக்கான்? அதானே புடிச்சன்னா புரண்டி விட்டுருவேன்.
அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க ஆழ்கடல்ல.
அவன் பூந்தா இடையில.
கேமராவாக்கா? என்ன சேனலு? டிஸ்கவரியா நாட்ஜியோவா? நான் வருவேனா? எடிட் பண்ணிட மாட்டீங்களே. என் தலைவன் திமிங்கல மாசு
பதிவு பண்ணிட்டான்.
ஐ ஐ கமாண்டரா பாய், ஏறு ஏறு. என்ன சொல்றீங்க முதலாளி? பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனா பரவாயில்லையா உங்களுக்கு? கமான் ஏறு. அது சரி, ஏறிட வேண்டியதான்.
தக்காளி கார்ல ஏற சொன்னேன்.
காலதாமதம் ஓனர்.
என் தலைவன் கிங்காங்கு படத்துல இப்படித்தான் பண்ணிட்டே இருப்பேன்.
அவன் பொண்ணோட இருப்பான், நான் உயிரோட இருக்கேன், அதான் வித்தியாசம்.
அங்க குழப்பம்தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு சின்ன தப்பு, இப்படி கிளி கிளின்னு கிழிக்கிறியே.
அது எப்படி? என்ன கூப்பிட்டீங்களா? சரி, கூப்பிட்ட மாதிரி இருந்தது, கண்டினியூ.
இல்ல இல்ல, ஒரு நாளாவது இந்த
அப்படியே இல்லாம கூப்பிட்ட மாதிரி இருந்தது இல்லையா?
அது போட்டி வியாபாரம்.
அவ்வளோதான் லிமிட்டு, ரக்கைய பிச்சிருவேன், ஓடி போயிரு.
எனக்கு பயம்லாம் இல்லை.
பாதியில முழிச்சவனுக்கு புரியல.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தா உட்டுன்னு போய் விளையாடுவீங்களா? எப்படி உள்ள வெது வெதுன்னு இருக்கா?
புரிஞ்சுட்டான், புரிஞ்சுட்டான்.
கூட இருந்த எவனை குழி பறிக்கிறான்டா.
அப்படியா சொல்ற? யாரா?
தெரியல, நானும் தோண்டி தோண்டி பாக்குறேன்.
ஆழமா யோசினா
அவன் வாயில மண்ணு விழுக.
என் வாயில ஒண்ணும் உழுகல.
எல்லாத்துக்கும் ஒரு காரணம்.
டயட் இருக்க போறேன். ஒரு வாரம் கழிச்சு ஜிம்முக்கு போறேன், டயர்டா இருக்கு.
அண்ணன் பிதுக்கி உட்காந்து பெரிய பஞ்சாயத்தை தீத்தாரு.
பேச வேணாம்னு பாக்குறேன், புரண்டி போட்டுன்னு போயிட்டே இருப்பேன்.
ஏய், போடுறா
தக்காளி மொட்டைன்னா முத போடுற.
போடுறா
இந்தா ஆளை பார்த்து அடிக்கிற மாதிரி இருக்கேன். பர்த்டேக்கு நமக்கு கிடைக்கிற கிஃப்ட் எல்லாம் நாம இன்னும் சாகாம இருக்கிறதுக்கு கிடைக்கிற பிரைஸ் தானே.
மகானே,
அது நியாயமான செயல். இனிமே இது சுதந்திரமா?
தக்காளி நேரத்துக்கு சோறு வருமா?
அது நியாயமான கேள்வி.
அங்க கடும் பயிற்சி நடக்க
கரடி நீட்டி மடக்க.
உண்மைதானே சொல்ற? மெய்யாலும் தான். அந்த படத்துல ஒரு வெள்ளைக்கரடி பறந்து பறந்து அடிச்சது. அப்ப வெயிட்ட குறைச்சா போதும், நானும் பறப்பேன். இந்த உலகத்தை என் கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா முத வேலையா இருக்கிற எல்லா பாலையும் குடிக்கணும். இல்ல இல்ல, அதை ஊத்தி குளிக்கணும். காஸ்ட்லியான கேட் ஃபுட்ல தான் காலையில கண்ணை முழிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மனுஷ பைய பிள்ளைங்களை அழிக்கணும். சுமார் மூச்சா போக முட்டு சந்து. நான் நினைச்சது சரிதான். இந்த சிட்டி என்ன நம்பிதான். நான் தான் பேட்மேன். அந்த ட்ரெண்டு முடிஞ்சு போச்சு.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோ என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பாடி சுத்தமாகும் போது குளிச்சதுக்கு அப்புறம் துடைக்கிற துண்டு மட்டும் ஏன் அழுக்காகுது? வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again. அங்க சொட்டு நீர் கொட்ட அதுவா ஒரு அருவி கைய விட்டு அலம்பி உப்பு சுவை கடல் நீர் கனெக்ஷன் போல இருக்குதே.
இப்பதான் பளிச்சுன்னு இருக்கு.